ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel GirunsWorld. யூஎஸில் ஒரு வழியாக பசங்களுக்கு ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவங்க ஸ்கூல் பேக்குள்ளே அப்படி என்ன தான் வச்சுருக்காங்க பார்த்துடலாமா? என்னங்க ஒன்றுமே இல்லை. ஸ்கூல் சப்ளைஸ் எல்லாம் முன்னாடியே நம்ம சப்மிட் பண்ணதுனால வெறும் பேக் தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ டெய் ஸோ டெய்லி ஸ்கூலில் கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாம் ஃபோல்டர்ஸில் போட்டு ஒர்க் ஷீட்ஸாக தான் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி ஸ்கூல் லஞ்சுக்கு லெமன் ரைஸும் பக்கோடாவும் தான் கேட்டாங்க. ஸோ அது மட்டும் கொடுத்தாச்சு. ஸ்கூல்லேயே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பட் பசங்களுக்கு எல்லாமே அங்கே கொடுக்குற ஃபுட் எல்லாம் பிடிக்குமான்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து வீட்லேயே பேக் பண்ண லஞ்சும் கொடுத்து வர்றது ரொம்ப நல்லது. ஸ்கூல் ஹவர்ஸ் இல்லையா? ஸோ அதனால் பீக் ஹவர்னால லிஃப்ட் கூட கிடைக்கல. ரொம்ப நேரம் கழிச்சு தான் லிஃப்ட் கிடச்சிச்சு. யூஎஸில் ஸ்கூல் அகடமிக் இயர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து ஜூன் வரைக்கும். எங்களுக்கு ஸ்கூல் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஒரு ten ten to fifteen minutes ஆகும். ஸோ அதனால் நாங்கள் வாக் பண்ணி தான் போகிறோம். இப்போது நல்ல சம்மர், ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நமக்கு வின்டரில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நடந்து போகிறதுக்கு. ரோடெலாம் கொஞ்சம் பிளாக் ஆகிடும். என்னடா ஸ்கூல் போகிறாங்க பட் கலர் ட்ரெஸ்ஸில் போகிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? இங்கே யூனிஃபார்ம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஜஸ்ட் யூனிஃபார்ம்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து ஜிம் டேன்னு ஒரு டே இருக்கும். ஸோ அன்றைக்கி மட்டும்தான் போட்டு வர சொல்லுவாங்க. அதுவுமே கம்பல்சரி கிடையாது. ட்ரெஸ் கோடும் பார்த்திங்கன்னா பெருசாலாம் கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் தான் போட்டு வராங்க எல்லாருமே. ஈவன் டீச்சர்ஸ் கூட அப்படி தான் வராங்க. யூனிஃபார்ம் துவைக்கிற வேலை மிச்சம். ஸ்கூல்கிட்ட வந்தாச்சு. இந்த டிராஃபிக் கிளியர் பண்ணுறதுக்கு எப்போவுமே அங்கே வந்து ஒரு டிராஃபிக் கார்டு இருப்பாங்க. ஸ்கூல்லேருந்து அப்பாயிண்ட் பண்ணவங்க அவங்க வந்து எப்போவுமே இருப்பாங்க. நமக்கு ஸ்கூல் விடுற டைம்லேயும் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுற டைம்லேயும் அவங்க இருப்பாங்க. ஸோ அதனால் நமக்கு ஈஸியாக இருக்கும் க்ராஸ் பண்ணுறதுக்கு. நம்ம பொதுவாக சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கும்போது நம்ம வந்து பல ஸ்டேட்லேருந்து வரவங்கள நம்ம பார்த்துருப்போம். பட் யூஎஸில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பல கண்ட்ரீஸ்லேருந்து வரவங்கள நம்ம பார்க்கலாம். பல நாட்டிலேருந்து இருக்கிறவங்களும் ஒன்றா வந்து படிப்பாங்க. ஒரு கிளாஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்து கண்ட்ரி பசங்க இருப்பாங்க. யூஎஸ்ஏ ஒரு ஹவுஸ் ஆஃப் இமிக்ரெண்ட்ஸ்ன்னு தான் சொல்லணும். அதர் கண்ட்ரீஸ்லேருந்து வரவங்களுக்கு இங்கே அட்மிஷன் கொடுத்தே ஆகணுங்கிறது ஒரு ரூல்ஸு. அதுக்காக எல்லாருக்குமே கொடுப்பாங்களான்னு கிடையாது. ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப் எல்லாமே நம்ம சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். பட் அட்மிஷன் இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. நாம் யூஸ்வலாக என்ட்ரன்ஸ் அண்ட் எக்ஸிட் வந்து ஒரே இடத்துல தான் பார்த்துருப்போம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வைஸ் என்ட்ரன்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துல வச்சுருப்பாங்க. அதே மாதிரி எக்ஸிட்டும் ஒரு டோர் சொல்லிடுவாங்க, டோர் நம்பர் சொல்லிடுவாங்க. நம்ம அந்த டோரில் பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிக்கணும். இது ஒரு நல்ல ஆப்ஷனில். குட்டி பசங்கள்லாம் இடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு வராமல் அவங்கவுங்க வந்து சேஃபாக போவாங்க வருவாங்க. ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அவங்க போய்ப்பாங்க. ஸ்கூல் டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் த்ரீ தேர்ட்டி வரைக்கும். இப்போ நாங்கள் பிக்கப்புக்கு தான் போயிட்டுருக்கோம்.
எங்கள் வீட்டு குட்டிக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் இந்த வருஷம் சேம் டோர் தான். கிளாஸ்லாம் விட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னு தேடிட்டுருக்கோம். ஆ கண்டுபிடிச்சாச்சு. அவங்களே ஃபர்ஸ்ட் பார்த்துட்டாங்க, மிஸ் கிட்ட சொல்லிட்டு வராங்க. ஸ்கூல் சப்ளைஸ் எல்லாம் லாஸ்ட் வீக் கொடுத்துருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பேக்கும் வந்து இப்போ கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்குது. அதுவும் ஐடி கார்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்களை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம்தான் மேடம்க்கு. யூஎஸில் இன்னும் சம்மர் முடியவே இல்லை. செம்ம வெயில், மண்டை பொளக்கிற அளவுக்கு வெயில் தான். நல்ல ஹீட் வேவ்ஸ் அதிகமாக இருந்துச்சு இந்த வீக் ஃபுல்லாகவே. மழையெல்லாம் அப்கமிங் டேஸில் வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் எப்படி இருக்கும்ன்ட்டு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Until then bye, thank you for வாட்சிங்.